தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு
இனிய வணக்கம். குரு குரு அப்படின்னா யாருங்க? மாதா, பிதா, குரு, தெய்வம். மாதா நம்ம பெத்த தாய், இவங்க தான் நம்மளுடைய பிதா, நம்மளுடைய அப்பா யாரு, இவங்க பேர் என்ன, இவங்க தான் உன் அப்பான்னு சொல்லி நம்மளுக்கு அறிமுகப்படுத்துறாங்க. நம்முடைய அப்பா தான் குரு யாரு அப்படிங்கறத அறிமுகப்படுத்துறாங்க. இவங்க சொல்றதை கேட்டு நீ நடந்துக்கப்பா, இவங்க தான் உங்க வாழ்க்கையில முன்னேற்ற பாதையை உன்னையும் போக வைப்பாங்கன்னு சொல்லி மாதா தான் பிதாவை அறிமுகப்படுத்துறாங்க, பிதா தான் குரு அறிமுகப்படுத்துறாங்க. குருவுக்கு அடுத்தபடியா இருக்கிறவங்க தான் தெய்வம் இருக்காங்க. பாருங்க, குருவுக்கு அப்புறம் தான் தெய்வமே இருக்காரு. அப்பானா குரு எந்த அளவுக்கு சிறந்தவங்க அப்படிங்கறத நீங்க பாத்துக்கங்க. குரு சனி பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சனி பகவானை நம்ம பயப்படுவோம். சனி ஐயோ ஏழரை சனியா வந்தாவே நம்மள ஆட்டி படைச்சிருன்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி நம்ம உங்களுக்கு குரு குரு வந்தான்னு வச்சுக்கோங்க, அள்ளி கொடுப்பாரு. உங்க வாழ்க்கையில நன்மைகள், பல நன்மைகளை அள்ளி கொடுப்பாரு. நடக்கூடிய நன்மைகளை உங்களால தடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நன்மைகளை அள்ளி அள்ளி கொடுப்பாரு. 2025 பிப்ரவரி மாசத்தப்புறம் குரு வக்ர நிவர்த்தி அடைய போறாரு. இந்த வக்ர நிவர்த்தியால எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்க போகுது, வேலை கிடைக்க போகுது, பூர்வீக சொத்து கிடைக்க போகுது, சுபகாரியங்கள் நடக்க போகுது, தன்னுடைய வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுது அப்படிங்கிற நம்ம அதை ஒவ்வொரு ராசிக்கா நம்ம விரிவா பார்க்க போறோங்க. ஏற்படக்கூடிய பெயர்ச்சிகள் ஒவ்வொன்றுக்கும் எந்த அளவுக்கு பலன்கள் இருக்க போகுதோ அந்த அளவுக்கு முக்கியத்துவமும் பலனும் வாய்ந்ததாங்க இந்த குரு வக்ர நிவர்த்தி. அதையும் சொல்றாங்க. சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி மாறுதாங்க, குரு வக்ர நிவர்த்தியும் அதுலயும் பலன்களும் இருக்கு தீமைகளும் இருக்குன்னு சொல்லலாங்க. இப்போ குரு வக்ர நிவர்த்தி, குரு அப்படிங்கிறவங்க நம்மளுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, ஒரு நம்மளுக்கு எந்த ஒரு வேலையும் சொல்லி கொடுக்கறவங்கள குருன்னு சொல்றோம், சரிங்களா? இப்ப இந்த குரு வக்ர நிவர்த்தியால உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கறத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோங்க.
ராசிக்காரங்களே, இந்த போன வருஷம் 2024 குரு வக்ர பெயர்ச்சியினால நீங்க பட்ட கஷ்டத்தை நம்ம வெறும் வாய் வார்த்தையால சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டீங்க. தொழில் ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் துன்பங்கள் துன்பங்கள் துன்பங்கள், மனசுல குழப்பம், நிம்மதியா உறக்கம் இல்ல. தனுசு ராசிக்காரங்களுக்கு உடல் நலம், வேலை, தொழில் விஷயங்கள்ல இருந்த பிரச்சனையெல்லாம் சந்திச்சிருப்பீங்க இந்த 2024ல. குறிப்பா உங்கள் ஆரோக்கியத்துல கூடுதலா கவனம் செலுத்தி இருக்கணும். இந்த 2024 மிகப்பெரிய பிரச்சனை எல்லாம் வந்திருக்கும். ஹாஸ்பிட்டல் அணைஞ்சிருப்பீங்க. நிதிநிலை தொடர்பாக 4-5 பேர்த்திட்ட பணம் பத்தாம போய் கடன் வாங்கியிருப்பீங்க. தொழில்ல பண வருவாய் அதிகரிக்கும், பண தொழில எவ்வளவுதான் தொழில் தொடங்கினாலும் அதுல வருமானமே கிடைச்சிருக்காது, உங்களுக்கு நட்டம் தான் ஏற்பட்டிருக்கும். சொல்ல போனா நீங்க உங்களுடைய உடல்நிலை வந்து ஆரோக்கியமே இருந்திருக்காதுங்க. உத்தியோகத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு, புதிய வேலை வாய்ப்புகள் எதுவுமே உங்களுக்கு எந்த ஒரு நல்லதுமே இந்த 2024ல உங்களுக்கு எதுவுமே நடக்கல. கஷ்டம் மட்டும்தாங்க நடந்துச்சு. சொல்ல போனா நீங்க சுறுசுறுப்பா இல்லாம சோம்பேறித்தனமா இருந்த வருஷமாதாங்க இந்த 2024ல சொல்லலாம். ஆனா இனி வரக்கூடிய ஜனவரி மாதம் வந்துருச்சு 2025. அடுத்தது பிப்ரவரி மாதம். உங்களுடைய வாழ்க்கையிலேயே பொற்காலமா மாத்தக்கூடிய பிப்ரவரி மாதம். அப்படி என்ன பிப்ரவரி மாதம் நடக்க போகுது? 2025ல பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி குரு வக்ர நிவர்த்தி ஆக போகுது. இதன் மூலமா உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை நம்ம வெறும் வார்த்தையால சொல்ல முடியாது. நன்மைகள் எக்கச்சக்கமா நடக்க போகுது. திருமணம் ஆகாத தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது. குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது. படிப்புக்கேத்த வேலை இல்லை, என் தகுதிக்கேத்த வேலை இல்லை, என் தகுதிக்கேத்த சம்பளம் இல்லையே கவலைப்படுறீங்களா? உங்க தகுதிக்கும் உங்க படிப்புக்கும் ஏத்த வேலை கண்டிப்பா இனி வரக்கூடிய காலகட்டத்தில் பிப்ரவரி மாசத்துல கண்டிப்பா கிடைக்கும். உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்கும். நீங்க 4 பேர்த்துக்கிட்ட போய் கடன் வாங்கின காலம் போய் நீங்க 4 பேர்த்துக்கு கடன் கொடுக்கற மாதிரி உங்க வாழ்க்கை மாறிடுச்சு. அது மட்டும் இல்ல, புதிய நபர்களோட சந்திப்பால உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் அற்புதங்களும் நடக்க போகுது. இது நாள் வரைக்கும் சோம்பேறித்தனமா வேலை வெட்டிக்கு கூட போகாம இருந்த தனுசு ராசிக்காரங்க இந்த குரு வக்ர நிவர்த்திக்கு பிறகு சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. உங்க வாழ்க்கையே மறுஜென்மம் எடுத்த மாதிரி மாறப்போகுதுங்க. குரு வக்ர நிவர்த்தி மூலமா உங்க வாழ்க்கையில பலவிதமான அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்க போகுது. இதனால் வரைக்கும் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் தங்கு தடையின்றி நிறைவேறப் போகிறது. நீங்க ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களும் நீங்க ஆசைப்பட்டபடி நடக்க போகுது. உங்களுடைய குடும்பத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி குடும்பத்துல சந்தோஷம் நிலவ போகுது. உங்க குழந்தைகளின் மூலம் உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்க போகுது. இதனால் வரைக்கும் உங்களை மதிக்காத உற்றார் உறவினர்கள் உங்களுடைய பேரையும் புகழையும் ஊரறிய சொல்ல போறாங்க. உங்களுடன் பணியாற்றும் சக ஊழியர்கள் உங்களுடன் நட்பு பாராட்டி பழக போறாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் தங்கு தடையின்றி நிறைவேற போகுதுங்க. ராசிக்காரங்களே, நம்ம வீட்டுல அப்பா திட்டுறாங்க, அம்மா திட்டுறாங்க, எதுக்குடா திட்டுறாங்க, தேவையில்லாம நம்ம திட்டுறாங்க. தேவையில்லாம நம்ம திட்ட மாட்டாங்க. நம்ம எல்லாமே புரிஞ்சுக்கணும். நீங்க ஒரு 4 நாள் நீங்க படிச்சிருப்பீங்க, ஸ்கூல் போயிருப்பீங்க, ஸ்கூல் ஒரு நாள் லீவ் போட்டா எதுக்கு லீவ் போடன்னு திட்டிருப்பாங்க. ஏன் உங்க கல்வி பாதிக்கப்பட்டுன்னு சொல்லியிருப்பாங்க. நீங்க படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போறீங்க, நீங்க வேலை செய்ய முடியலன்னு ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கிற லீவ் போடுறீங்க. தொடர்ந்து 2 நாள், 3 நாள், 4 நாள், 5 நாள், 6 நாள் அப்படின்னு தொடர்ந்தே லீவ் போடுறீங்க. உங்க அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க? வேலைக்கு போற வழி பாருங்க திட்டதா செய்வாங்க. ஆனா உங்களுக்கு கோபம் வரும். ஏன்னா ஏன் உங்களை திட்டுறாங்க தெரியுமா? நம்ம ஒரு செயலை தொடர்ந்து செஞ்சோம்னா அதுலயே நம்ம முழுகிடுவோம். நீங்க வேலைக்கு போகாம 10 நாள் இருந்து உங்களால வேலைக்கு போகாம வருஷம் முழுசு இருக்க முடியும், வாழ்க்கை முழுசு இருக்க முடியும். அப்படி நீங்க மாறிட்டீங்கன்னா நீங்க சோம்பேறித்தனமா மாறிடுவீங்கிற ஒரே காரணத்துக்காக தான் உங்க அப்பா உங்க அம்மா திட்டிருக்கிறாங்க. இதை நீங்க எப்ப புரிஞ்சுக்கிறீங்களோ அப்பதாங்க உங்க வாழ்க்கை வாழ்க்கை முன்னேறும். நீ உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த இந்த சோம்பேறித்தனத்தை எப்ப நீங்க நகர்த்தி எறியறீங்களோ, சுறுசுறுப்ப வாழ்க்கையில கொண்டாடுறீங்களோ, அந்த நிமிஷமே உங்க வாழ்க்கையில வெற்றி தாங்க தனுசு ராசிக்காரங்களே.
போதுங்க தனுசு ராசிக்கிறாங்களே, நீங்க ஓய்வு எடுத்துட்டீங்க. இந்த 2024 எல்லாம் பயங்கரமான சோம்பேறித்தனம் தான். வேலை வெட்டிக்கு போறதுக்கே கஷ்டமா இருக்கும், டயர்ட்னஸா இருக்கும். போகணும்னு நினைச்சீங்கன்னா கூட போக முடியாது, அந்த அளவுக்கு டயர்ட்னஸ் இருக்கும். அந்த அளவுக்கு கெட்ட நேரம் உங்களை ஆட்டி படைச்சிருச்சு. காலையில எந்திருப்பீங்க, வேலைக்கு போலான்னு கிளம்புவீங்க, கைகால் வலி தலைவலிக்குது அப்படின்ட்டு படுத்துருவீங்க, வேலைக்கு போக மாட்டீங்க. சோம்பேறித்தனம் தான், எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது உங்களால. சொந்த தொழிலா இருந்தாலும் சரி, உங்க சொந்த ஆபீஸ்க்கே போக மாட்டீங்க. உங்க அப்புறம் எப்படிங்க கஸ்டமர்ஸ் வந்து ஆபீஸ பெரிய லெவலுக்கு கொண்டு போக முடியும்? உங்க சொந்த ஆபீஸ்ல கூட வேலை செய்ய முடியாது உங்களால. ஆனா இனி வரக்கூடிய இந்த குரு வக்ர நிவர்த்தி 2025 பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் நீங்க நினைச்சீங்கன்னா கூட நீங்க ஒரு நாள் கூட ரெஸ்ட் எடுக்க மாட்டீங்க. ஓடிக்கிட்டே இருப்பீங்க, உழைச்சுக்கிட்டே இருக்க போறீங்க, எனி டைம் பிஸியாவே இருக்க போறீங்க. உங்களை பார்த்து மத்தவங்க கத்துக்குவாங்க, இந்த பாரு தனுசு ராசிக்காரங்க பாரு எந்த அளவுக்கு சுறுசுறுப்பா இருக்காங்க, எப்படி ஓடுறாங்க, இவங்கள மாதிரி ஓடி உழைச்சாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும்னு உங்களை ஒருத்தவங்க எடுத்துக்காட்டுக்கு சொல்ல போறாங்க. அடடா நம்மள சொல்றாங்களா, நம்ம போன வருஷம் எல்லாம் எப்படி இருந்தோம், படுத்துக்கிட்டே இருப்போம், வேலைக்கே போக மாட்டோம், நம்மளை பார்த்து இப்படி மத்தவங்களுக்கு எல்லாம் அட்வைஸ் பண்றாங்களே, நம்ம வாழ்க்கையே மாறிடுச்சு அப்படின்னா. ஆமாங்க, உங்க வாழ்க்கையே மாறப்போகுது. இந்த குரு வக்ர நிவர்த்தியின் மூலமாக நீங்க வாழ்க்கையில சுறுசுறுப்பா வாழ போறீங்க, சோம்பேறித்தனத்தை தூக்கி எறிய போறீங்க. குழந்தைகள்னு எடுத்துக்கிட்டா கல்வியில இந்த குரு வக்ர நிவர்த்தியின் மூலம் இதுநாள் வரை படிக்காமல் இருந்த குழந்தைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நல்வழியில் படித்து நல்ல மதிப்பெண் எடுத்து உங்களுக்கு நல்ல பேரை சேர்த்து தர போறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்க இது நாள் வரைக்கும் எந்த விஷயத்துக்காக போராடி போராடி அந்த விஷயம் எல்லாம் தடைபட்டுச்சோ அந்த விஷயங்களில் இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி எல்லா விஷயங்களும் நல்ல முறையில் நடக்கும். வீடு கட்டுற விஷயமா இருக்கலாம், கட்டணும் முயற்சி எடுத்திருப்பீங்க, சரி விடு நான் அடுத்த வருஷம் கட்டிக்கலாம் அப்படின்னா அது தள்ளி தள்ளி போட்டுட்டே இருந்து இது நாள் வரைக்கும் ஒரு சொந்த வீடு கட்ட முடியாம அது அப்படியே இழுப்பறியிலேயே இருந்திருக்கும். ஆனா இந்த குரு வக்ர நிவர்த்திக்கு பிறகு இந்த பிப்ரவரி மாசமே வீடு கட்டுற முயற்சியில இறங்கி சீக்கிரமா கூடிய சீக்கிரமா நீங்க வீடு கட்டி அந்த புது வீட்டுல ஏற போறீங்க, குடியேற போறீங்க. அது மட்டும் இல்லைங்க, திருமண தடையெல்லாம் இருந்திருக்கும். இந்த 2024 திருமணம் நடக்கிற அளவுக்கு வந்திருக்கும். சில பல தடைகள்னால திருமணமே நின்றிருக்கும். அது எல்லாமே அந்த எல்லா விஷயங்களுமே இந்த 2025 பிப்ரவரி மாதத்திலிருந்து தடைப்பட்ட திருமணங்கள் எல்லாமே தடைகளின்றி நடக்க போகுது. தொழில் தடை இருந்தாலும் சரி, எந்த தடையா இருந்தாலும் தடைகளுக்கு எல்லாம் தகச்செடுக்க போகுது. வெற்றி மேல் வெற்றி தான். சொல்ல போனா நீங்க சுயதொழில் தொடங்குனீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பல மடங்கு லாபம் கண்டிப்பா கிடைக்கும். வர்த்தகத்துறையில ஏற்றுமதி இறக்குமதி பண்ணீங்கன்னா அதுலயும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அதுல உங்களுக்கு இரட்டிப்பா லாபம் கிடைக்கும். அப்புறம் வந்து வேற என்ன சொல்றது, உடல்நிலையை எடுத்துக்கிட்டீங்கன்னா இதனால் வரைக்கும் இருந்த உங்கள் மனதில் இருந்த சோம்பேறித்தனம் நீங்கி சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. எந்த ஒரு வியாதி இருந்தாலும் அதை எப்படி சொல்றது, போராடக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு வந்துருச்சு.
சரிங்களா? நம்ம மனசு எந்த அளவுக்கு ஒரு நிலையில் இருக்கோ, நம்ம எந்த அளவுக்கு சுறுசுறுப்பா இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மள எந்த ஒரு நோயும் அண்ட முடியாது. நம்மளுடைய சுறுசுறுப்பும் நம்ம நிம்மதியும் தான் நம்மளுடைய உடம்பையும் நம்மளுடைய செயலையும் செயல்படுத்துது. உடம்பு மட்டும் சுறுசுறுப்பா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்மளால செய்ய முடியாத வேலையை கூட நம்ம எளிமையா செஞ்சு முடிச்சிருவோம். சரிங்களா? அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில மாற்றங்களை இந்த குரு வக்ர நிவர்த்தி ஏற்பட போகுது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.